என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். கேந்திர திரிகோண ராஜயோகம் இது புதனும் சுக்கிரனும் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மங்களகரமான ராஜயோகம்னு பேர். இந்த கேந்திர திரிகோணங்கள் ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து வலுவுள்ள கிரகம்னு பேர். ஸோ நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேந்திரத்தில் கேந்திரத்தில் பாவ கிரகங்களும் திரிகோணத்தில் வந்து சுப கிரகங்களும் இருப்பது உத்தமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொண்டு சுக்கிரனுடைய ஆதித்ய அமைப்பு, சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை கொண்டக்கூடிய அமைப்பானது இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம். இது வந்து ஜூன் மாதத்தில் தன்னுடைய ரிஷபராசியில வந்து நடக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கிறதுனால இது சக்தி வாய்ந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தை கண்டிப்பாக இது உருவாக்கி கொடுக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் ராசிகளுக்கு வந்து கண்டிப்பாக அதிர்ஷ்ட கதவும் திறக்கும், வெற்றி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலை நல்ல வலுவாக இருந்துச்சு அப்படின்னா, நல்ல சுப பார்வை பெற்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கொடுக்கும். ஆறு எட்டு பன்னெண்டில் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா கையில் பணம் தங்கும், நிறைய வந்த பணமும் கையில் தங்க விடாமல் நிறைய பிரச்சனையில் போய் மாட்டியிருக்கும். ஸோ இது நிறையா காரகத்துவங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம், சுக்கிரனை பற்றி. ஸோ இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தில் மிக முதல்ல நல்லது பெறக்கூடிய அமைப்பாக வரக்கூடியது ரிஷபராசி தான். சுக்கிரனுடைய வீடு ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான நன்மை. ஏன்னா இப்போ இந்த குரு வந்து என்ன பண்ண போறாரு, ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆக போகுது. கொஞ்சம் ரிலாக்ஸ் நீங்கள் ஆயிக்கலாம். போட்டு அழுத்தி அழுத்துன்னு அழுத்தி வச்சுட்டு இருந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து இதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும், ஏன்னா பொதுவாக வந்து ரிஷபத்துக்கு குரு நல்லது பண்ண மாட்டார், அதுக்கு நிறைய கதைகள் உண்டு. இந்த குரு வெளியே வந்ததுக்கு மிதுனத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வருவார் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குருவானவர் நல்லது பண்ணல, இதுக்கு மேலே நல்லது பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். ஸோ அதனால் இதுக்கு மேலே திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம், தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனை நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் முடியறதுக்குண்டான ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா பெரிய முன்னேற்றத்துக்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கும் சரி கண்டிப்பாக இதுக்கு மேலே திருமணம் ஆகுவதற்கான வாய்ப்புகள்லாம் அமைச்சு கொடுக்கும். ஆடம்பர பொருட்கள், ரொம்ப நாளாக சில பொருட்களை எல்லாம் வாங்கணும், இல்லை அதுக்குண்டான பணம் சேர்த்து வச்சு பாதியில் நிற்கிறது, வீடு கட்டணும், இல்லை தொழில், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆரம்பித்து பாதியில் நிற்கிறது. ஸோ அதுக்குண்டான ப்ராசஸில் போயிட்டுருக்குன்னு ரிசல்ட் மட்டும் வரல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். ஜூனுக்கு மேலே தொழில் வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ ரிஷபத்துக்கு அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு வந்து கேந்திர திரிகோண ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அதிர்ஷ்ட கதவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை திறக்க போகுது. சுக்கிரன் வந்து சிம்மராசியில் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஓப்பன் வரப்போகுது. நான் ஏற்கனவே சொன்னது தான். ஸோ சிம்மத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சனிப்பயிற்சி ஆனோடனே சிம்மத்துக்கு அப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தொழில் ஓடாது, உடம்பை பார்த்துக்கணும், அப்படி இப்படின்லாம் போட்டு பயமுறுத்திட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க.
உங்கள் லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூசானுஷம் உத்தரட்டாதிலையோ இல்லை மகத்திலையோ போயிட்டு இருக்கும்போது உங்களுடைய இதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுடைய ம சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பூர நட்சத்திரம் போயிட்டுருக்குன்னு வச்சுங்க, சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வணிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பணத்தை சேமி சேமிக்கக்கூடிய காலகட்டம், லாக்கான பணம்லாம் அப்படியே மெல்ல மெல்ல ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான மிக முக்கியமான ஒரு அமைப்பு. புது கான்ட்ராக்ட், புதிய ப்ராஜெக்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் தந்தையினுடைய உறவு வந்து வலுப்படவுக்குண்டான ஒரு அமைப்பை கண்டிப்பாக இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்கு வந்து நான் சொன்ன குரு ஆதித்ய யோகம் வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர இப்போ வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிறைந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டம் பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டம். இவங்க உழைப்பை நோக்கி நகர்ந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது வரும், கிடைக்கும், ஏதோ ஒரு பண்ணிடலாம், ஸோ முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் பொழுது இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழிலில் வந்து ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் வரக்கூடிய குருவாகவானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவானது ஒரு தொழிலை சேஞ்சஸ் கொடுப்பாரு, ஆக்டிவிட்டியில் ஒரு சேஞ்சஸ் கொடுப்பாரு, எண்ணத்தில் ஒரு சேஞ்சஸ் கொடுப்பாரு, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, உங்களுடைய அடுத்த கட்டத்தை நகர்வை நோக்கி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கும் உங்களுடைய நிலையை உண்டு பண்ணி கொண்டு பண்ணி போகிறதுக்கும் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டும். கண்டிப்பாக கடன்கள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் கண்ணீரை பொறுத்தவரை சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஹெல்ப் பண்ணி மேலே கொண்டு வந்துடுவார். கொஞ்சம் இந்த குருவானவர் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்களை போய் மாட்டிக்கிடுது அப்படின்னா அது இருந்தும் நமக்கு வந்து கையில் ஒரு நல்ல சோர்ஸ் இருந்தும் அதை வந்து அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கும். அதை விற்கவும் முடியாமல், அதை வந்து நம்ம சைடு எடுத்துக்க முடியாமல், ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை முடிக்கவும் முடியாமல் அப்படியே பாதி பாதியெல்லாம் நிற்கக்கூடிய நாட்கள்லாம் வரும். ஸோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஸ்தானத்தை செக் பண்ணிக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் லக்னம், நட்சத்திரம், அதே மாதிரி தசா புக்தி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்து சுபர்களுடைய பார்வை பெற்று கேந்திர திரிகோணஸ்தானங்களில் வலுப்பெற்றும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பகை இல்லாமல் வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஜெயிப்பதற்கு ஆளே கிடையாது. கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்களுடைய உங்களை முடக்கக்கூடிய கிரகம் எது, உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய கிரகம் எது, எந்த காலத்தில் நான் இந்த விஷயங்கள் செய்யணும், எப்போ வெற்றி கிடைக்கும், எப்போ தோல்வி கிடைக்கும், எப்போ என்ன நான் மாற்றிக்கணும், இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தெளிவாக இருக்கும். ஸோ அதை வந்து பொறுக்கி எடுக்கணும். அதுக்குண்டான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் டேட்டா பர்த் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் தான் என்னுடைய பாதை நான் தெளிவாக இருக்கும். அப்போ தான் நிறைய விரயங்களை தவிர்க்க முடியும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேர கேலண்டர் வந்து இப்போ ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றின அடுத்த மாதம் வரக்கூடிய கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி இந்த ஒரு முந்நூறு கேலண்டர் எல்லாருக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதை பற்றின பதிவு உங்களுக்கு சீக்கிரமாக வெளியே வரும்.
அடுத்த பதிவில் வேறு இணைப்பதி சிறப்பாக பேசுவோம். அடுத்தடுத்து நிறைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாதிரி நிறைய நியூ லைவ் செஷன்ஸ் வரப்போகுது ஃபேஸ்புக்கில். ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேச போகிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நம்ம பேச போகிறோம். இணைந்திருங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ.